கல்யாணத்தை விடவும் இப்போது நம்ம தேவியோட கல்யாணம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து இப்போ என்ன ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. அதாவது அர்ஜுன் வந்து இப்போ என்ன இப்போது ரொம்ப மணமேடையில் வந்து ரொம்ப ஆசையோடு வந்து இப்போ என்ன உட்காந்துட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவர் ஆசை எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன கெடுத்துருவோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சத்யா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து இப்போ என்ன நம்ம தேவி கிட்ட, அக்கா நீ எதுக்கும் கவலைப்படாத, அதாவது இப்போ மாலையும் கழுத்துமா நின்றுட்டு இருக்காங்க. இங்கே அர்ஜுனுக்கும் நம்ம சத்யாவுக்கும் கல்யாணம் நடக்க போகிறதா இருந்துட்டு இருக்கு. என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி இங்கே அக்காவுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அபி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்றதுல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் தேவிக்கிட்டையும் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம சத்யாவுக்கு தான் வரப்போகுது. ஏன்னா சத்யாவும் அர்ஜுனும் வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாங்க. இப்போ தேவிக்கும் அபிக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ மாற ஆரம்பிச்சிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.